நக்கு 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 பக்கத்து வீட்டுக்காரங்க குட்டி ஈன்றிருக்கு. அது என்ன குட்டி போட்டிருக்குன்னா பொட்டை குட்டி போட்டிருக்கேன். சரி சரி சரி. நக்கு எல்லாம் கை காலெல்லாம் தடவி விட்டாச்சு. இன்னொரு குட்டி இருக்கான்னு தெரில, பார்ப்போம். சரி சரி சரி. சரி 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 சரி. நக்கு என்ன என் கையை எதுக்கு நக்கிற? அவ்வளோதான். சரி, நான் தோட்டத்துக்கு போகிறேன், அவங்க வந்துடுவாங்க, பார்க்கட்டும். நான் அடுத்து காம்பு பால்லாம் பீச்சிடுவாங்க, அவங்க நான் வந்துடுவாங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நாம கிளம்பலாமா? நான் ஆடை பற்றி கிளம்புறேன். என்னடா சத்தம் கேட்குதுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க குட்டி ஈனுது. ரெண்டாவது இது தலையீத்து ஒரு பொட்டை குட்டி போட்டுச்சு. இப்போது ரெண்டாவது ஈத்து இதுவும் புரு குட்டி, அதே கண்ணி பால் கண்ணி, சுத்த பால் கண்ணி. பால் கண்ணியில் பரவாயில்ல. ஆனால் அவங்க யார் தோட்டத்தில் போயிட்டாங்க போல. அப்புறம் ஃபோன் அடிச்சு தான் வர சொல்லியிருக்கேன். இன்னொரு குட்டி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரோலக்ஸே போயிட்டாங்க அவங்க. அவங்க ஓடி போயிட்டாங்க. ஆமாம், நீ என்ன பாரு, அவங்க ஓடி போய் அந்த திண்டுக்கிட்டாங்க பாரு. நீ ஸ்கைபால் வந்துட்டான். நான் வேகமாக வந்தேல தெனா விட்டு நீ எல்லாம் எம்பிட்டு வேகமாக வர்ற. எதுவும் இருந்துச்சா? ஸ்கைபாலே ஸ்கைபாலை வீட்டில் அடக்க முடியல, அதனால இங்கே பற்றி வந்தேன். இங்கே வந்தால் இங்கே அதை விட கொலையாக கொள்றா. இங்கே பாரு ஸ்கைபாலே. நான் பழுனே, நீ ஓட்ட சின்ன பழம் டொக்கு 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 ஜிங்கினி ஜிங்கினி ஒன்றா எங்கே இருந்துச்சா நண்டு. இந்த நண்டு நிறசனை நீ எல்லாம் ஓடிக்கிருக்க நடுத்தரு நண்டே. என்ன என்ன நீ? ஆமாம், என் கையில் வாங்க, நீங்கள் யாரும் கொடுக்க மாட்டேன் போங்க. ஏன்னா நீங்கள் இந்த ஓட்டம் ஓடுறீங்களே. சே, எதுக்கு போட்டா போஸ் கொடுத்து காலை அகச்சு நிற்கிற? எதுவும் நெத்து கொடுக்குதா? யாருக்கும் கிடையாது இன்றைக்கி. வாங்க, யாரும் கிடையாது. என்னடா ரிக்கி மாமா ஒட்டக்க மாட்டேன் காமிச்சு. உனக்கு இல்லைடா, உனக்கு இல்லை பெரிய குதிரை. ஊரில் விடலான்னு பார்க்குறேன், நிற்க மாட்டாங்களே, எங்கெங்கேயோ ஊமிச்சு கூப்பிட்டு போகிறாளே. உங்களை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். ஓடியா வாங்க, இந்தா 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 இந்தா, ஓடியா ஓடியா வர்றாங்க வர்றாங்க, ஓடியா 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 இந்தா. ஒரு எம்புடி செந்தட்டி கிடக்கு, என்னை தின்ன விட்டு அப்படியே போவோம். ஒரு காமி நேரம் திண்டாலே போதும். ஓடியா ஓடியா ஸ்கையே ஸ்கை ஃபாலு. அவன் கடிக்க நம்ம சின்னவன் கடி. ஏன் அப்படி கறி ராசாத்தி, அப்படி கடி கடி செந்தட்டியை கடிச்சாலே போதும், பொழைச்சிக்கிடுவேன். கடிங்க கடிங்க கடிங்க, எல்லாரும் ஓரத்தில் நல்லா போயிட்டாங்க. நீ வா ஓடியா அண்டே, வா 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 வா, எல்லாரும் ஒன்றா கண்ணுமே ஓடி வா. ஒன்றும் இல்லை அங்கே, இந்த மரம் இனிமேல் தான் காய் ஆயிக்கும். ஓடியா எல்லாம் இந்த சூப்பர் புள்ள இருக்குது. ஓடியா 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 நண்டே வா, வேட்டையாடிக்கு இருக்காங்க. யா பெரியவனே எங்கிட்ட வாடா, இங்கிட்ட வாடா, இந்த வாரம் செந்துட்டா. ஒரு தென்னா விட்டு இப்படி செந்துட்டு உள்ளே போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. போடா வெள்ளாமக்காடு பக்கம் உள்ளே போங்கடா. எங்கே போகிறாங்க? ரெண்டு பேரும் மக்காச்சோளக்குள்ள போகிறாங்க. இங்கிட்டு திரும்படா, உள்ளே போங்கடா. ஓடியா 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 ஓடியா, வாங்க வாங்க வாங்க. ஐய் மைக்கேல் மைக்கேல் தானே உன் புத்தி, உன் புத்தி, உன் அம்மா புத்தி, கச்சா புத்தி அப்படியே இருக்கு. நின்று தின்னுங்க அப்படி. எம்புட்டு கொடிய அதை வாருங்க, அதில் செந்தட்டியா ஆத்தடி ஆத்தா கையை வைக்க முடியாது. ஆனால் பாம்புலாம் இருக்காது செந்தட்டி இருந்தா, ஆனால் அரிக்கும். ஆனால் நல்ல கொடி பச்சை பச்சைன்னு இருக்கு செந்தட்டி. இன்றைக்கி உங்களுக்கு வேட்டடா, தின்னுங்கடா, அடிச்சு உருளுங்கடா. உங்களுக்கு கொழுப்பு இல்லையா? ஆ புள்ளி எம்புட்டு இருக்குது, அதை விட்டுட்டு இந்த மண்ணாங்கடி தின்னுக்கீங்க. ஓடுங்க. இந்தா கடிக்கிறவர், இந்தா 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 இங்கே பாரு, மொனை மொனை மொனையா கறி அப்படி கறி சதக்கு சதக்குன்னு போடுற. யாரும் கண்ணு வைக்காதேப்பா. ஸ்கைப்பாடு ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் வந்திருக்கா. அவளுக்கு அந்த மடி நோய் இருந்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல ஆறிச்சு. எங்கே போகிற எங்கே போகிற, திரும்ப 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 கண்ணு வீட்டெலாம் போகக்கூடாது. அங்கெல்லாம் நீ பாதுகாக்க வேண்டிய படங்கள் டேஞ்சர் சோன். மைக்கிலே நீ ஒருத்தன் தான்டா அப்பா வந்து எட்டு போட்டுக்கிருக்கா. இங்கிட்டு போக அங்கிட்டு வர்றா, அங்கிட்டு வந்தா இங்கிட்டு எட்டு போடுறா, இங்கிட்டு யூட்டன் போடுறா. ஓடி ஓமிச்சே உள்ளே போ, கபாலே உள்ளே போ. நீங்கள் என்ன விரதம் அன்னைக்கு? மார்கழி முடிஞ்சு வச்சு தை வரந்துக்கு போகுது, விரதம் போட்டுக்கிறீங்க. உள்ளே போங்கடா, ஓடு உள்ளே போய் தின்னுடா தின்னுடா ஓடுடா. ஏ அக்கவை, நீ உண்மையிலே விரதமா? மார்கழி விரதமா? என்ன அப்படி பண்ணிக்கிருக்கா? போய் தின்னு. ஏதோ கொடி இருக்குது, செந்தட்டி இருக்குது, அரிசி குளம் இருக்குது. நீ ரோலக்ஸே, நீ எங்கே கொடுப்ப? ரோலக்ஸே தின்னுடா, ரோலக்ஸே அங்கிட்டு போகக்கூடாதா, போகிறோம். போனால் நம்மளை கட்டி வச்சு அடிச்சுருவாங்க. அங்கிட்டு வாங்கடா, அங்கிட்டு வாடா. அரிக்குதா ஆத்தே, செந்தட்டி அரிக்குதா, சாத்தி அரிக்குதாடி போச்சு. சரி விடு, ஒன்றும் செய்யுதுவா. நான் இருட்ட செலி என்ன உனக்கு அரிக்கலையா? நீ உள்ளே போலையே. செந்தட்டி வேணான்றவங்க அப்படி நேராக வந்து உள்ளுக்குள்ளே போங்க. இந்தா உள்ள கண்ணு மைய சூர்யா கச்சாலா உள்ள வச்சவர். நம்ம ஸ்கைஃபாலில் இத்தனை மடி நோயினால் வீட்டில் இருக்கனால பால் வேறு இல்லை. அது ரெண்டு பிள்ளைக்கும் பால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் நீ பற்றி வந்தேன். குடி வேறு வழி இல்லை, மேயிறது மேயிட்டோம். நல்லா புல் கிடக்கு, ஏதோ ரெண்டு கடிச்சாலும் அந்த குட்டிக்காவது கொஞ்சம் பால் ஊறுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னன்னு தெரியல. இந்த வட்டம் இல்லாமல் இந்த வட்டம் மடி நோய் வந்துருச்சு. நம்ம குறுப்பு ஆடுக்கு மட்டும் இல்லை, ஊரில் இருக்க எல்லா ஆடுக்கும் காண வந்த ஆடுக்கெல்லாம் பால் இல்லை. அதுக்கு நம்ம தான் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சமாவது காண வராமல் பாலாவது முட்டுனா அது இருக்கே. ஸ்கைஃபாலே இப்போ தானே சொன்னேன், அதுக்குள்ளே கரெக்டாக உன் திருட்டு புத்தியா கரெக்டாக பற்றியா, உன் திருட்டு புத்தி அப்படின்னு நேராக அந்த மக்காச்சோள காட்டுக்கு தான் போகிறா. மக்காச்சோள காடு கொஞ்சமாக முத்திருச்சு. பொங்கல் கழிச்செல்லாம் அறுத்துருவாங்க. என்ன தெரா விட்டு 3 காலில் சலாம் போட்டுக்கிருக்க, அரிக்கிட்டா கால் இரு சொரிஞ்சிருவா. அள்ளிக்கு தாங்க முடியல வாய் வள்ளிக்கு. சார் நீ இதுக்கு அந்த இளங்கொலையாக கடிச்சிக்கிறியா? அவன் பாரு புதரில் புகுந்து விளாடுங்கடி. இந்த மாதிரி விருந்தெல்லாம் எப்பயும் கிடைக்காது. பிரியாணி விருந்து நல்லா சாப்பிட்டுங்க, நம்ம ஊர் பிரியாணி. இந்த சிறுசெல்லாம் திருசா பூச்சி எல்லாம் சேர்த்து அங்கிட்டு நான் அவங்க ஒரு பக்கம் எக்க போகிறேன். எங்கிட்டாவது எக்க போட்டு தின்ட்டா போதும். இந்த இது எக்க போட்டு பழச்சாலும் இருக்கும். நம்ம சின்ன குதிரை அந்த அமைதோர் அதை எக்கு போட்டு பழகாமல் இருக்குது. அதை எக்க போட்டுச்சுன்னா நல்லா இந்த திருசா மாதிரி பார்த்துச்சுன்னா தின்றும். இந்த நெத்து போட்டு உனக்காக நெத்து. இதாங்க ஒரிஜினல் நாட்டுக்கருவில் நெத்து. இதான் ஒரிஜினல் நம்ம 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 நாட்டு மரம் நாட்டுக்கருவில். இதுலேயே சவுத் ஆஃப்ரிக்கன் பிரீடு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதை எப்பயுமே பார்த்துருப்பீங்க. இது அதிலே ரெண்டு பேருன்னு சொல்லுவாங்க. ஒன்று ஒட்டாஞ்சத்தி, ஒன்று வந்து நாட்டுக்கருவில் ஒரிஜினல்டாங்க. அது மலங்காட்டில் வளருது. இது தடிமனாக அந்த இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தடிமனாக இருக்குது. அதை பொறுத்து தான் பிரிப்பாங்க. நெத்தை பார்த்தாலே கண்டுபிடிக்கலாம். இது கொஞ்சம் சத்து, நல்லா சத்தாக இருக்கும். இது என்ன வளையணும் அந்த இருக்கும், இங்கிட்டு ஒன்று இருக்கும். இந்த இருக்குடி இங்கிட்டு பாரு தின்னு யார்ட்டையும் சொல்லாத. அதான் நான் பார்த்தேன், என்னடா எலி மோப்பம் முடிச்சு வந்துச்சுன்னு எல்லாம் வந்துட்டேங்க. கொஞ்சம் ஒரு நேரத்தை தட்டிடக்கூடாதே, தின்னுங்க. ஏதாவது ஒன்றும் இருக்காது. செந்தட்டியை கடிக்க. கோகைக்குள்ளே இருந்து வெளியே வரவும் உத்தரவு போட்டாச்சு. வாங்க வாங்க, நம்ம அப்படியே அடுத்த கட்டம் போவோம். ஓடியா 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 ஓடியா. பலூன் பாய்ஸ் என்ன எதுவும் மேஞ்சா காவயிறு மேஞ்சாலே போதும் போதும் போதும். வாங்க வாங்க. உங்கள் கடைசியில் யார் இருக்கா? சூர்யா வாடா, விட்டு போப்படா. நகர்ந்து மேய்ஞ்சிக்கிட்டே போவோம். ஒரு காலத்தில் இந்த அரிக்கி பாண்டி மேரியாலாம் இதில் போன வருஷம் நல்லா இந்த கேரளா பூசணிக்காய் பார்த்துருப்பீங்க, சக்கரை பூசணி வாங்க நல்லாயிருக்கும். அதில் விட்டு அடிச்சு புல்லு முட்டு உடச்சி நல்லா அந்த முங்குற அளவு கிடந்துச்சுங்க. ஆனால் புல் எதுவுமே மாடு கடமாடு எதுவும் அவ்வளோ தின்னலை. காரணம் ரொம்ப பச்சை கசக்கிறனால தின்னா போச்சு. ஆனால் இப்போ நல்லா ஒரு வாரம் நல்லா மேட்ச் இருந்துச்சு, அவ்வளோதான். அதோடு சரி. நான் இந்த வட்டம் நடுவாங்க, உழுவு போட்டுருவாங்க.
மாசி மாதத்தில் நடுவாங்க. என்னடா பண்ணுற ரிக்கி வாண்டி? எலிக்கால் கீரை திங்கிறியா? இதான் எலிக்கால் கீரை. அங்கே கம்மாக்குள்ளே நிறையா இருந்துச்சு, அதை தின்ன மாட்டேறாங்க. அது இன்னும் கொஞ்சம் மண்ணாக இருக்கோல, அது காஞ்சிருக்கா டேஸ்ட்டாக இருக்கோல. வாடா, இந்த அவங்க போகிறேன் நண்டு போகிறா அவரு. டா சின்னவனே, வீட்டில் இருந்தாலும் கத்திக்கிட்டே இருப்பேன். இங்கே வந்து ரெண்டு ஏதாவது திண்டை ஏதோ காவாயிரம் நம்பிச்சு. வா, நம்ம இன்னும் போகணும். இன்னும் நம்ம கர்ரா பக்கம் அப்படியே மேய்ச்சிட்டு கர்ரா பக்கம் போவோம். என்னோலே இங்கே நில்றி, இந்தா இந்தா இந்தா, இங்கே பாரு இங்கே பாரு, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. ஆட்டின்னு சொல்லாத, தின்னு தின்னு முத்துன்னு தான் தின்னு. கருவச்சி நீ ஒன்று. அவ்வளோதான், போதும் போ. பெரிய குதிரை, சரி சின்ன குதிரை, நான் மாற்றி மாற்றி கூப்பிட்றேன். இந்த இங்கே பாருறி, நீ ஒரு குருடி, கீழே வா, இங்கே வர்றி. ஏய் ஆத்தை, இந்த பாரு இங்கே வர்றி. நெத்து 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 நெத்து, ஏலா கிறுக்கி, இங்கே வர்றி, நெத்து நெத்து எங்கே வர்றி. இப்போ தான் பார்க்குறா, கடிச்சிட்டா. கடி எப்போ கடிக்கிற பாரு. ஆத்தி போக்கையில் ஓட்ட போ. நம்ம சாப்பாடு பையன் எடுத்துக்கிடுவோம், கிளம்புவோம். நாங்கள் இப்போ தான் கம்மாக்குள்ளேயே உள்ளே போக போகிறோம். இனிமேல் தான் மேய்ச்சலே ஆரம்பிக்கிறோம். என்னடா பண்ணுறீங்க? கறிக்கட்டை தின்றீங்களா? அந்த தின்றான் பாரு, கறிக்கட்டு கறிக்கட்டு ராவிக்கிறீங்க. ஏய் வரா விட்றா, மாப்பிள்ளை ஏன்டா முட்டுறா முட்டாரா, என்ன பண்ணுற? ஏ ஆத்த பூச்சி, கறிக்கட்டு திங்கக்கூடாது, கறிக்கட்டு திங்கக்கூடாது, கறிக்கட்டு திங்கக்கூடாது, தின்னு நீ திங்கக்கூடாது. கருவச்சி செந்துட்டியா கடி. இந்த இடத்துல நல்லா எல்லாம் செந்துட்டே இருக்குது. நான் கடிக்கிறா ஒரு மிஸ்டர் வெட்டு தென்னா விட்டு. இப்போ தானே சொன்னேன், கடிக்கூடு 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 போங்க. யாரோ கட்டு போட்டு வச்சுருக்காங்க விறகு. கேஸ் விலை கூடி விட்டதால் அனைவரும் விறகு அடுப்பு மாறிவிட்டார்கள். நான் ரிக்கி வடக்குமாட்டி ராமசாமி, ரிக்கி மாமா என்ன மேலையா வரு, உங்கள் அம்மா வரு. மேய்ஞ்ச உடனே அசப்போடு ஒரே மிஷின். மிஸ்டர் வெட்டு தெனா வெட்டு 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 வா வெட்டு. அவங்கெல்லாம் போய் வேட்டையாடிக்கிருக்காங்க வெட்டு. என்ன வடக்குமாட்டி ராமசாமி நெத்து இல்லை ராமசாமி. இந்த வந்துட்டா ஒரு உன் தங்கச்சி என்ன என்ன சைலண்ட்டாகவே இருக்கிற, என்ன அமைதியாக இருக்கடி. 3 4 5 என்ன இப்படி இருக்க? ஓம்ச்சே என்ன செந்தட்டி திண்ட வாய்க்கு அதுக்கும் அப்படியே உரைக்குதா, காரமாக இருக்கா? கிராயை பிடிச்சி கடிச்சிருக்கியா போ. அவங்கெல்லாம் உள்ளே போயிருக்கேன் நினைக்கிறேன். அங்கிட்டு தான் போயிருப்பாங்க தெத்திக்கு அங்கிட்டு. இந்த தை மாதத்தில் எப்படியும் ஒரு நல்ல மழை பெய்யணுங்க. பெஞ்சா நல்லது. ஏன்னா புல் இருக்க இருக்க கருகுது. அதுக்குள்ளே ஒரு நல்ல தை மாதம் எப்படி ஒரு மழை பெய்யும். பெஞ்சுன்னா கொஞ்சம் பசை படிக்கும். கொஞ்சம் பச்சை பச்சை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட்டாக மஞ்சளாகிற மாதிரி சீக்கிரம் கறியும் போல் தெரியுது. இன்னும் ஒரு மழை ஸ்ட்ராங்காக பெஞ்சுனா, சாரல் விழுகாமல் ஸ்ட்ராங்காக பெஞ்சுன்னா நல்லா புல் எக்குத்த புல்லாமல் வந்துடும். அவ்வளோதான், நம்ம பிரச்சனை இல்லை. அங்கிட்டு மக்காச்சோளம் காட்டிலே விட்டுக்கலாம், இங்கிட்டு விட்டுக்கலாம், சமாளிச்சிடலாம். அடுத்த மாதத்துல பங்குனி வரைக்கும் கொஞ்சம் இங்கே வர்றீங்களா? அப்படி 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 மறக்காமல் இருக்க அண்ணா. கச்சா கச்சா காய்ஸ், என்ன பழுனே நீ, உனக்கு மண்டை சொரிஞ்சிருமா? அண்ணனுக்கு விழுக அந்த பழக்கம் இல்லை. வேணா கரெக்டாக இருப்பா. கச்சா இந்தா கச்சா இந்தா இப்படி கச்சா கச்சா கச்சா. எங்கே இரட்டை சொல்லி மேய்ஞ்சிக்கிருக்காளா? அண்டே என்ன அன்றைக்கி மூடி செந்தட்டி மேய்ஞ்சி வேறு மேலம் வயிறு நம்பிருச்சு. வயிறு கீழே இறங்கியிருக்கே. வயிறு கீழே இறங்குனா குட்டின்றது மாதிரி இருக்கும். வயிறு ரொம்ப கீழே இறங்கியிருக்கு. பாப்பா இப்போ இருக்குண்டு எப்போ என்றாலும் சரிதான். அம்மா நண்டு நேற்று மேய்ஞ்ச சாயந்தரம் மேய்ஞ்ச எலிக்கால் கீரைக்கு போகிறா. எலிக்கால் கீரை இருந்தா பாரு, இந்த எலிக்கால் கீரை நல்லா இருக்குது, அதை தான் போகிறான். அந்த அதில் உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக பார்த்துட்டான், உள்ளே போயிட்டான், பாதியை பிடிச்சிட்டான். ஐயா எல்லாம் தண்ணி குடிக்க போகிறான். ஏடா நீ தண்ணி குடிச்சிட்டியா? அங்கேயே குடிச்சிட்டியா? இனிமேலும் குடிக்க போறியா? நடரா சூர்யா. சூர்யா இன்னைக்கு என்னமோ நல்லா செந்தட்டி எல்லாத்தையும் கொடியெல்லாம் தின்ட்டு அனுப்பியா. அவர் நம்பிச்சு ஓடு ஓடு இளந்தாரி புள்ள குடிக்கிறா. ஒரு பலூனு பேர்கில்ஸ் பலூன் குடிக்கிறாளா? போய் குடி, வேறு ஈரத்துக்குள்ளேயே போ. தண்ணியாக குடிச்சா நல்லா டேஸ்ட்டான தண்ணி. சின்ன நீ குடிக்கலையா?
கால் சரியாயிரும்டா. நம்மளுக்கு ஏதாவது கால் இந்த இங்கே நான் வீங்கியிருக்கு முட்டியில், இங்கே வீங்கிருக்கு. ஏதோ விரும்புக்குள்ளே காலை கொடுத்து நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது. எல்லோரும் வந்துட்டீங்களா? திச்சா உங்கள் மம்மிலாம் காண மாட்டே, இன்னும் வரலையே. முடியவா சின்ன கூரை பெரிய கூரை, தண்ணியாக குடி தண்ணியாக குடி. ஊரே வந்துட்டாங்க எல்லாரும். ஆனால் ஒரு 4 பேர் மட்டும் வரல. நண்டு கண்ணு மையி அப்புறம் வேறு யார் 2 பேரும் தெரில. அங்கே நின்று மேய்ஞ்சிக்கிருக்காங்க, வருவனான்றாங்க. நம்மெல்லாம் கராகி போட்டு போயிடுவோம். எனக்கும் பசிக்குது வேறு. நீங்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்க இதில்? ஓடியா இந்தா இந்தா பா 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 இந்தா கத்தி வேறு இக்கி பாண்டி வேறு இருக்கேன், பூச்சி வேறு இருக்கா, கத்தி வராங்க. ஓடியா வாங்க வாங்க வாங்க. எங்கே போனீங்க என்ன வரைக்கும்? என்ன சைடில் வந்தவொடனே சைடில் எதுவும் பிரியாணி கிடச்சா? எக்ஸ்ட்ரா ஒரு பிரியாணி அங்கிட்டு போயிட்டு பூந்துட்டீங்களா? அங்கிட்டு வாங்க வா வா. நண்டு தலைமை தானே, நண்டு ஒரு தலைமை, நண்டுலாம் போகிற தலைமை அமைச்சர் ஆயிடுச்சு. இன்னுமைங்க நீ வந்தாச்சு, இன்னும் அவங்க 3 பேர் காணாங்க. வரேன் பாரு வடக்குப்பட்டி ராமசாமி பூஜை ரிக்கி மாமா எங்கடா போனீங்க? பசிக்குதுடா வாங்க. நான் சீக்கிரம் வாடா. மண்டையா பொழக்கிறேன். எங்கடா நடுத்தரு நண்டா காணா. நண்டு நடுத்தரு நண்டு உடக்கு தெரு வண்டு நம்மளோட ஃப்ரெண்டு ரெண்டு ரெண்டு எங்கே இருக்க? பசிக்குது நண்டு, இங்கே வா நண்டு. வரா வரு ரெண்டு மண்டையும் நடை இப்போ அண்ணன் நட போட்டுக்கு வரா. என்னமோ ஃபேஷன் ஷோ நடக்கிற மாதிரி. பசிக்குதுரி, மண்டையை பொழக்குது, வெயில் மண்டே வர பொழத்துக்கு இருக்குது. நீ அண்ணன் நட போட்டுக்கிருக்க. நடுத்தரு நண்டு இப்படி ஒரு நண்டு வரும்னு வாய்க்கவே இல்லை. போ போ போ. நடங்க நடங்க நடங்க, ஒவ்வொரு நடங்க, திண்டுக்கிட்டே நடங்க. ஓடியா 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 நம்ம போவோம். எறா பக்கம் போகணும். ஓடியா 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 குடிச்சிக்க. ஓடியா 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 வாங்க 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 வாங்க. ஓடியா ஓடியா அப்படியே போவோம். இன்றைக்கி தண்ணி ஊட்டி போகிறோம். இன்றைக்கி தான் கரெக்டான டயத்துக்கு நல்லா உச்சி வெயிலுக்கு கிராயில் போய் விட போகிறேன். நல்லா விருட்டு விருட்டுன்னு பிடிச்சி இழுத்துக்க. தண்ணியெல்லாம் காஞ்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் போனால் அது வரைக்கும் போயிடும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. அப்படியே வாங்கடா. என்ன வளர்ச்சே புரியா அவனே? ஆ ஆறு சின்னதெல்லாம் இங்கே இரட்டை சொல்லி குடிச்சா நீ குடிச்சிட்ட. குட்டியம்மா நல்லா பொறுமையாக குடி, நல்லா ருசிக்கும், நல்லா இனிக்க முடியும். கம்மா தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுத்தமான தண்ணி. என்ன கொஞ்சம் சத்து ஊறு அவ்வளோதான். அப்படியா பழுனே? என்ன பழுனு வாயில் ஒட்டியிருக்கேன் நம்ம? என்ன ரேதி வாயில் நம்ம ஒட்டியிருக்குங்க. என்னது இது? என்னன்னு தெரியலையே. இரு வெளியே போய் பார்ப்போம். பழுனே தான் இங்கே பாரு, நெல் ஒரு நிமிஷம் நெல். இங்கே பாரு, வாயில் என்னமோ ஒட்டியிருக்கு, என்னமோ ஒட்டியிருக்குங்க. என்னன்னு தெரியலையே. தித்தி இது மாதிரி இருக்குது. இங்கே நெல் வர்றேன் நெல் வர்றேன். என்னன்னு தெரியலையே. என்னமோ வெள்ளையாக இருக்குது. பாப்பா அப்புறம் என்னாண்டு. என்னடா ஒன்றும் இல்லைடா. வேறா பக்கம் வந்தாச்சுங்க ஒரு வழியாக. இன்னும் எங்கிட்டும் போடணும்னு விட்டுறலாம். நம்மளும் ஒரு இடத்துல போய் நல்லா பிளேஸாக பார்த்து நல்லா அந்த அந்த மரத்தை நல்லா பிடிச்சிட வேண்டியதான், சாப்பிட்ற வேண்டியதான். நீங்கள் சாப்பிடணும் சாப்பிடுங்க. எனக்கு பசிக்குது, வேறு வழியை பசி தாங்க முடியல. ரெட்டு சொல்லி கராயை கடி, இதை கடிச்சாதான் வயிறு நம்போம். நெத்து நெத்துன்னெலாம் ஒன்றும் வேலையாகாது. பாரு எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு அவே வேலையாக வேட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டியம்மா ஒரு சம்பவம் பண்ணி விட்டாள் அன்றைக்கி. நல்லா இப்போ தாங்க சாப்பிட உட்காந்து அன்றைக்கி தான் வேகமாக சாப்பிட்றேன்னு நினச்சேன். போய் உள்ள அவார்டு கத்திக்கிட்டு வடக்க வழியாக போயிடுச்சு. காணும் அரை மணி நேரம் அங்கே கத்துற எங்கே போயிடுச்சுன்னு தெரியல. பரவாயில்ல நிம்மதியாக சாப்பிட்டேன். பயம் உள்ள ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. அதைத்தான் தேட போகிறேன். இந்தா அங்கிட்டு சத்தம் கேட்குதுங்க. அங்கிட்டு தான் போயிட்டா, வேறு ஆட்டு கூட போயிட்டா நினைக்கிறேன். அவாடு ஊழையிட்டு கத்திக்கிட்டே போகிறா. அவள் கத்துனா கத்துறேன், நான் கத்துறேன், சத்தம் போட்டு திரும்ப மாட்டேன்றா. இவங்க நிம்மதியாக மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இவங்க பாரு என் பின்னாடி வர போகிறாங்க. நல்லா மேயிற நேரத்தில் குட்டியம்மா இருக்காளே, எங்கேயோ கத்திக்கிருக்கா. இந்தா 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 சத்தம் கேட்குது. இப்போ தான் கேட்குறா. நான் கூப்பிட்றது கேட்குது வயவில்லைக்கு. முடியா இந்தா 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 இந்தா.
இந்த கத்த மாட்டேன்றா. இந்தா இந்தா இந்தா, இங்கிட்டு வா, எங்கிட்டு ஓடிருக்கா, ஓடியா வா. இந்தா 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 வா வா, இந்தா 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 இந்தா, எங்கிட்டு இருக்கா ஓடியா, இந்தா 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 வா. ஆ குட்டியம்மா வா வா, எங்கே போயிருக்க நீ? வாடுக்கு ஒரு பக்கம் கத்திக்கிருக்க. ஏ எப்பா குந்துட்ட, வா இங்கிட்டு வா, இந்தா இந்தா இந்தா, ம் வா வா குட்டியம்மா இந்தா. கத்தி நீ செத்துட்டா மண்டை உடச்சு. எங்கே வர? ஆ என்ன, வா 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 குட்டியம்மா, இந்தா இந்தா இந்தா. போங்கடா, நீ எங்கே வந்துட்டீங்க அதுக்குள்ளே? போங்கடா, எங்கேயும் போகலாம், தொலைஞ்சு போகலாம், இங்கே தான் இருக்கா, அவள் எங்கேயும் போக மாட்டேன். எப்போ கத்துறீங்களாம் நினப்பு வந்து. வா குட்டியம்மா, போய் ஓடு ஓடு ஓடு. அதுக்குள்ளே இவங்க ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிட்டாங்க, 3 குரூப்பு ஆகிட்டாங்க. தென்னாவிட்டு ஒரு குரூப்பு, இவ நம்ம ஸ்கைபால் ஒரு குரூப்பு, அது போக யார் இன்னொருத்தி நண்டு ஒரு பக்கம் பிரிஞ்சிட்டாளா. கிட்ட வரேங்க, என்ன அங்கிட்டு வாடா அங்கிட்டு வாடா. தண்ணி ஓட்டி என்ன புள்ள தண்டுக்கு இருக்கீங்க? அங்கே ஒன்றும் இல்லையே. இப்போ தான் புல்லே இந்த கொஞ்சம் கொஞ்சமாக படர்ந்துக்கு இருக்க எலிக்கால் கீரை. இனிமேல் தான் புல்லே கொடி வளரும். தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி அப்பாத்தை குடிச்சிட்டாங்க. நண்டே என்ன பண்ணிக்கிருக்க நடுத்த நண்டே? குர்ரா வெள்ளை எனக்கு குர்ரா, அவனுக்கு கொஞ்சம் குர்ரா. இருறா வரேன்டா திரா. ஏய் எங்கடா அங்கே வர மூச்சு மகனே, மூச்சு வேணும் பூரா பூ தின்றா. வேற சின்ன வரேன்டா. ஆ அப்படி தின்றா தின்றா, உனக்கு இருறா அது வா தரேன், என்ன கொஞ்சம் இருக்குடா. இந்திரா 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 இந்திரா, சின்னவனே சின்னவனே இந்திரா, நீ வந்தா சும்மாடா சின்னடா, கால் ரொம்ப ஓண்ட மாட்டேன். இத்தனை விட்டே நெல் வாரு, அப்படியே வெளியே வந்தால் போதும், கர்ரா பக்கம் வந்தால் போதும், நாட்டுக்கருள் மக்கள் வாரு ஓடுங்க, ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இருக்காதுடி, போயிட்டு வாங்க. கருச்சி காய்ச்சி இந்தா என்ன கண்ணு வீங்கி இருக்கு, இங்கிட்டு இங்கே பாரு நெல், இந்தா பாரு நல்லா வீங்க விட்டுருக்கா. ஏதோ உண்ணி இதாக இருக்கும் போல், ஏதோ கொத்தி இருக்கும் போல், அதை கீழே கண்ணு வீங்கிருச்சு. சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக டான்னு அந்த பக்கம் கரெக்டாக மூட்டரைங்க போயிட்டாள் வாரு, நேராக உள்ளே போயிட்டாளுங்க. அந்த பக்கம் அந்த எலிக்கால் கீரை நல்லா அருவமான இருக்குது, டேஸ்ட்டு பழகிச்சு, ருசி வேறு ஒன்றும் இல்லை, ஏதோ உள்ளே போயிடுச்சு. நீ வாடா பையாப்பில் வாடா, திருச்சா எல்லாம் உள்ளே போங்க, ஈரத்துக்குள்ள நிற்காதீங்க. வா வா வா, யாரும் விட்டு போகல கபாலி, இங்கே தான் இருக்கான் ஓடியா. கடைசியில் விட்டு விட்டாங்க போல கைவல்லையா. அப்படியாப்பா கைப்பால் எங்கிட்ட இழுத்து போகிற கண்ணுமை ஒரு பக்கத்தில் நிற்கிது. நீங்கள் நான் வந்து நின்று அசைப்பட்டுருக்கா. என்ன ரெட்டை சொல்லி, இரட்டை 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 ரெட்டை சடை போன வாரு மொட்டை பண்ணியா பூச்சி ஆத்தே மொட்டை மொட்டை ஆகி போச்சே. ரெட்டை சொல்லிக்கே ஒரு சடை போட்டுருவா. என்ன ரெட்டை சொல்லியாய் ஒருத்தர் அசை போட்டுக்கிருக்கா. பாதி பேர் வரணும், இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ள பலூன் பாய்ஸ் பேர் உள்ளே இருக்கா. கைப்பாலே ஃபுட்பாலே நீ வாடு பிள்ளை தேடி வீட்டுக்கு ஓடி போயிடாத. தற்கா மேய்ஞ்சிக்கிருக்கா. அவளும் கண்ணுமே ரெண்டு பேரும் செந்திரி தின்றதை ஏறி உடச்சிக்கிருக்கா. சொட்டக்கு சொட்டக்குன்னு. உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரிகிறதா? நான் வந்து ஜூம் போட்டு காட்டவா? சத்தியமாக தெரியாது, ஏன்னா முள்ளு மரம் இருக்குது. நானும் 2 நாள் தேடிக்கிருக்கேன். இந்த பக்கம் வந்தாலே நம்ம பங்காளியாக காணோம். பங்காளி எங்கே போயிட்டாப்புலன்னு தெரில. ஒருவேளை மாட்டுப் பொங்கல் வர்றதுனால பங்காளியை அதாவது அப்படி அலங்காரப்படுத்துகிறவங்களோ, பங்காளியை காணோமே எங்கிட்டு போச்சு? எப்பயும் இங்கே கட்டுவாங்க, காணோம். ஒரு வந்தால் அங்கிட்டு பார்த்தா பார்க்கலாம். அதுக்கு தான் நானும் பார்த்துக்கிட்டேன், 2 நாளும் எங்கே போச்சுன்னே தெரில பங்காளி.
நண்டு பிராண்ட் நண்டு நண்டு உனக்கு வேணுமா? இந்தா ரெண்டு இலை. அங்கிட்டிருந்து எப்படி வர போகிற? ஓ ஏறி வா வையாப்புல ஏறி வா. எங்கிட்ட பூத்து வந்துடு தின்னு. அவங்க எல்லாம் வரல, பலூன் வரமாட்டேன்ட்டா. அவள் அங்கிட்டு போய் அந்த தின்றா அவர். நீயாவது தின்னு, நண்டு தின்னு. நீங்கள் எல்லாம் அந்த முள்ளுக்கு அந்த பக்கம் இருக்காங்க, வர முடியாது எப்படியும். ஆனால் நீயே தின்று நண்டே, நடுத்தரு நண்டே. இங்கே ரெண்டு பேர் வரீங்க, இங்கே ரெண்டு சொல்லி விட்டு வந்துட்டீங்க, வெள்ளை மண்டையை விட்டு வந்துட்டீங்க. என்ன இப்போ தான் சின்ன முதல் சின்ன முதல் கிட்ட வர மாட்டேன், அப்போ தான் கிட்ட வர்றா, பழகிட்டான். போங்க போங்க, அந்த மீறாங்க ஒரு வீட்டுக்கு போகும்போது கராய மெய் ரெண்டு. அப்போ தான் வரும். நம்ம தண்ணி வைப்பீங்க, போய் தண்ணி குடிப்பீங்க. வந்துட்டான் அவன், எந்த வந்துட்டாங்க இந்த வந்துட்டாங்க. ஏய் குடிய வர மாட்டேன், நீ விட்டு போயிட்டு எங்கடா போனன்றியா? ரெண்டு சொல்லி கூடவே இருக்கேன், பரவாயில்லையா, அவனை பாதுகாப்பாக வச்சிருக்கேன், பரவாயில்ல. ஓகே நீ மட்டும் தின்னாரா, நல்லா தின்னா கடிச்சு அடிச்சுக்கல வர்ற. அடா படுவாய் பை உள்ள இந்த கசகதா இது பச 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 பசன்னு பிடிக்க நல்லா பெரியடா வர்றா. இதில் தத்த சோத்தை போட்டு சாப்பிடலாம்டா, அவ்வளோ பெருசுடா. இந்தா ஓடியா ஓடியா வாங்கடா வாங்க, நடுத்தரு நண்டே, உனக்கெல்லாம் கொம்பு முளைக்கும், ஓடியா வா. இந்த தின்னு கழுத்துக்கோ, தின்னு தின்னு. நீ வாடா சின்னவனே, பூந்து வாடா, உள்ளே பூந்து வாடா. இப்போ பொழுது போயிடுச்சு, சீக்கிரம் வாங்க, நம்மளும் கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. எப்படி நேரம் ரெண்டுக்கு இருக்கா, கிளம்பலாமா? நண்பர்களே இவன் நல்லா மேய்ஞ்சிட்டாங்க, பிடிச்சி பிடிச்சி இழுத்தாச்சு, நல்லா கொடியெல்லாம் இழுத்தாச்சு. தெனா விட்டு ஸ்கைபாலை காணோமே, போயிட்டாலும் தெரியல. அதுக்குள்ளே அவன் பக்கத்து ஒரு ஆடு குச்சதுக்குள்ளே விட்டா நினைக்கிறேன். எனக்கு பார்த்தாலும் தெரியல, ஆளை காணுமே அவளை. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட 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 பாட்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திக்கிறேன். பாய் அம்மா பாய். ஸ்கைபாலை காணவில்லை, போயிட்டா நினைக்கிறேன். உன் பிள்ளைய திருப்பி இருப்பா, என் பிள்ளைய கொங்க, பிள்ளைய காண பிள்ளைய காணன்ருப்பா. விட்டா. சரி பாய் பாய்.